என் பெயர் ருக்ஷனா. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். அல் அமீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. நான் என் ஆசிரியர் சௌமியா பானு. நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தாத்தா வந்து போயிட்டு இருந்தாங்களா சைக்கிளில். அப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு பானை வந்து தண்ணி, ஒரே ஒரு பானையில் தண்ணி இருந்துச்சாம். அந்த பானையில் ஒரே ஒரு பானையில் வாட்டர் இருந்துச்சாம். அந்த வாட்டர் வந்து அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு போய் எதுக்கு சோகமாக இருக்கிறேன்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து அஹ், நான் தான் ஓட்டையாக இருக்கிறேன், அஹ், தண்ணி தான் சிந்துது, ஐ- எதுவுமே நீர் இல்லை. ஒன்னால பாரு, ரோடு ஃபுல்லா பூ பூவா பூத்துருக்கு. அப்போ அப்புறம் வந்து பெருசா ஒரு பூ பூத்துருக்கான். அப்புறம் வந்து எத்- எதுவுமே வீண் இல்லை. நன்றி, வணக்கம்.